ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மார்கழி மாத கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. அப்படி தவற விட்டீங்கன்னா பண கஷ்டம் தீர நீங்க அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கணும். இதை மட்டும் செய்து விடுங்கள், மகாலட்சுமி தேவி உங்க வீடு தேடி வருவாங்க. அப்படி என்ன இந்த நாள் அதிசயம் வாய்ந்த நாள் அப்படிதானே கேக்குறீங்க? மார்கழி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உகந்த இந்த நன்னால நாம மறுபடியும் பெறணும் அப்படின்னா அடுத்த வருடம் மார்கழி மாதம் வரைக்கும் காத்திருக்கணும். அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பிய இந்த நன்னாளில் நம்ம வீட்டுல நாம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பத்தின தகவல் இந்த பதிவுல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய குடும்ப கஷ்டம் தீர்றதுக்கும், வருமானம் வந்து பெருகிறதுக்கும், கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கும் வீட்டு பெண்களோட கையால செய்யக்கூடிய ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட அந்த தாந்திரிக பரிகாரம் என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வெள்ளிக்கிழமையில நாம பூஜை செய்கிறப்போ இந்த ஒரு பொருளை வைத்து கட்டாயம் நாம பூஜை செய்தாதான் நம்ம பூஜை செய்த முழு பலனையும் நாம வந்து பெற முடியும். அந்த பொருள் வந்து என்ன, கட்டாயம் நாம வெள்ளிக்கிழமை என்று பூஜையில் வைக்க வேண்டிய அந்த பொருள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆன்மீக தகவலை இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மார்கழி மாத கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுல ஐஸ்வர்யம் பெருக வீட்டு பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு வந்து நமக்கு முதல்ல தேவையான பொருள் ஒரு வசம்பு, ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் நிற துணி. நாம எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற துணியில வசம்பையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தோட வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வீடு வந்து சுத்தபத்தமா ஐஸ்வர்ய கடாட்சத்தோடு லட்சணமா வந்துட்டு இருக்கும். அதாவது பூஜை அறையில அலங்காரம் எல்லாம் நீங்க வந்து பண்ணி வச்சிருப்பீங்க. விளக்கு ஏற்றி வெள்ளிக்கிழமை பூஜை வந்து வழக்கம் போல வந்து செய்யுங்க. நீங்க தயாரா செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த முடிச்ச வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துல வந்து வச்சுடுங்க. மனமுருகி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயார்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. பிரார்த்தனை வந்து முடிஞ்சதுமா கற்பூர ஆரத்தி வந்து காமிச்சிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். நிறைவு பண்ணிட்டு நமஸ்காரமும் வந்து பண்ணிக்கிறீங்க. இந்த பூஜையை வீட்டு பெண்கள் உங்களுடைய கைகளால தான் வந்து செய்யணும். இந்த முடிச்ச வந்து வீட்டு பெண்களோட கையால எடுத்து கொண்டு போய் அப்படியே உங்க வீட்டு சமையலறையில கல்லுப்பு ஜாடியில போய் நீங்க வந்து அதை வந்து மறைச்சு வச்சிடணும். முடிச்ச உப்பு ஜாடிக்குள்ள வந்து வச்சிடுங்க.
நீங்கள் வாங்கின புது உப்பை, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்ரஹோரையில் உப்பு வாங்குறது வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரையில் நீங்கள் வாங்கி வந்த அந்த புது உப்பை வந்து அதில் வந்து கொட்டி வச்சுடுங்க. அவ்வளவுதான். உப்பு ஜாடிக்குள்ளே இந்த முடிச்சு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து தெரியாது. அந்த அம்பாளுடைய அருளாசியாலும் மகாலட்சுமி தாயாருடைய அருளாசியாலும் உங்க வீட்டுல பணவசியம் வந்து ஆகிறதுக்காக செய்யக்கூடிய தாந்திரிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். உங்க வீட்டுல எப்போதும் பணம் வந்து தங்கணும், எப்போதுமே வருமானம் வந்து வந்துகிட்டே இருக்கணும், எப்போதும் மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டு பீரோல்ல வந்து அமர்ந்திருக்கணும் அப்படின்னு நேர்மறை ஆற்றலோடு எண்ணங்களை உங்க மனதுல வந்து நினைச்சுக்கிட்டே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. வீட்டுல கஷ்டம் கடன் அப்படின்ற ஒண்ணு இருக்காது. பணம் இல்லை அப்படின்னு நெகட்டிவா இந்த பரிகாரத்தை வந்து செய்யறப்போ நீங்க ஒரு துளி கூட மனசுல வந்து நினைக்கவே வந்து கூடாது. அதை வந்து கவனத்துல வந்து வச்சுக்கிறோங்க. இந்த முடிச்ச ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றணும். அப்படியே கூட இருக்கலாம். அடுத்த வருடம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வசம்பு அந்த அந்த முடிச்சுல வச்சிருக்கக்கூடிய வசம்பு வந்து கெட்டு போகாது. உப்பை மட்டும் நீங்க மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து போதும். அடுத்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருடம் இதே மாதிரி மார்கழி மாதம் வந்து பிறந்த உடனேயே அதுல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு போய் கோவில் உண்டியல்ல வந்து போட்டுடுங்க. வசம்பை வந்து பாத்தீங்கன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல வந்து நாம செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரையில தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களால இந்த பூஜை வந்து பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொருத்தரை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய சொல்லலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இப்போ வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரை எந்த நேரத்துல வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்ரஹோரை, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை. இந்த மூன்று சுக்ரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யறப்பதான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலனை வந்து உங்களால முழுமையா வந்து பெற முடியும். இந்த மூன்று நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க அந்த சுக்ரஹோரையை தேர்ந்தெடுத்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வெள்ளிக்கிழமையில நாம வந்து பூஜை செய்யறப்ப ஒரு பொருள் வந்து கட்டாயம் வைத்து பூஜை செய்தா அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த பொருள் என்ன, கட்டாயமா வெள்ளிக்கிழமை என்று பூஜை அறையில வைக்க வேண்டிய பொருள் என்ன, அது குறித்த தகவலை இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். தினமும் சுவாமிக்கு பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்து மாறி அவசரமான இந்த வாழ்க்கையில வாரத்துல ஒரு நாளாவது சுவாமிக்கு பூஜை செய்ய நேரம் கிடைக்காதா அப்படின்னு நாம யோசிக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பண தேவைக்காக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. குடும்ப கஷ்டத்துக்காக வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே உழைத்து பணம் வந்து சம்பாதிக்கலாம். ஆனா அதே சமயம் நம்ம வீட்டு பூஜை அறையும் நாம கொஞ்சமா வந்து கொஞ்சமாவது வந்து கவனிச்சுக்கணும். அப்படி செய்யறது வந்து பாத்தீங்கன்னா வீட்டு பெண்களுடைய கடமை தான். அதனால உங்களால தினமுமே பூஜை செய்ய முடியல அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை.
வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்றாவது நீங்க கண்டிப்பா வந்து பூஜை செய்யணும். பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணி விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு சுவாமி கும்பிடுறது அப்படின்றது, அதாவது அபிஷேகம் எல்லாம் பண்ணி ஆராதனைகள் பண்ணி சுவாமி கும்பிடுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி நாம பூஜை செய்தாலே நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து உண்டாகி அது மூலமா நமக்கு மன நிம்மதி வந்து கிடைக்கும். இப்படி மன நிம்மதியை கொடுக்கும் வெள்ளிக்கிழமை பூஜையை நாம முறையா எப்படி நம்ம வீட்டுல வந்து செய்யணும், எந்தெந்த பொருளை எல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜையில வைத்தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை வந்து நீங்கி பணம் வந்து பெருகும், வீட்டில லக்ஷ்மி கடாட்சம் வந்து கிடைக்கும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. அதை பத்தி இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பெரும்பாலும் பூஜை அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பொருள் வந்து வெற்றிலை பாக்கு, பூப்பழம். அதிலும் வாழைப்பழம் வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு வந்து சிறந்தது. அந்த வாழைப்பழத்துல வந்து பூவம்பழம், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வாழைப்பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வாழைப்பழத்தை பூஜை அறையில வைத்தா நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு நம்ம பூ வாங்கி போடுறோம், வெற்றிலை பாக்கு பழமெல்லாம் வந்து நிறைய பேர் அதை வந்து மறந்து போயிட்டாங்க. இந்த தாம்பூலம் வைக்காம வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது அப்படின்றது சிறப்பான விஷயம் வந்து கிடையாது. வாரத்துல ஒரு நாளாவது நாம வந்து வெற்றிலை பாக்கு பூ பழம் வைத்து நாம பூஜை செய்வது அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கே மிகச் சிறப்பான பலன்களை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலையில மகாலட்சுமி வந்து வாசம் செய்யறதாகவும் கொட்டை பாக்கு அப்படின்றது நம்மளுடைய குலதெய்வத்தையும் வந்து குறிக்கும். அதனாலதான் அந்த காலத்துல வழிபாடை வந்து இந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல வெற்றிலை பாக்கு வைத்து நாம பூஜை பண்ணா அந்த வெற்றிலை பாக்கு போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றதுனாலயே அந்த வெற்றிலையை வந்து பூஜையில் வைக்கக்கூடிய பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. வெற்றிலை பாக்கு போடுவதற்கு உங்க வீட்டுல ஆள் இல்லை அப்படின்னா கூட அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிகளுக்கு கொண்டு போய் நீங்க வந்து கொடுக்கலாம். அப்படி யாருமே இல்லை அப்படின்னா ஆடு மாடுகளுக்கு பச்சையா அந்த வெற்றிலை இருக்கும் போதே நீங்க சாப்பிட வந்து கொடுத்துடலாம். எதற்குமே இந்த மாதிரி கொடுக்க முடியாது, வெற்றிலை பாக்கு வீட்டில் இருந்தா அது வாடிதான் போகுது அப்படின்னா பூஜையில வைத்த அந்த வெற்றிலை பாக்கு பசுமையா இருக்கும் போதே அதை நீங்க உங்க வீட்டுல செடி வளர்க்கக்கூடிய தொட்டியில கொண்டு போய் போட்டுடுங்க. அது உரமா வந்து மாறிடும். அந்த மண்ணிலேயே மக்கி அந்த வெற்றிலை வந்து செடிகளுக்கு உரமா வந்து போயிடும். கட்டாயமா வெள்ளிக்கிழமை தோறுமே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து பூஜை செய்யக்கூடிய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யம் வந்து பெருகும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டைமண்ட் கற்கண்டை வந்து நைவேத்தியமா வந்து வைங்க. இப்படி வந்து வைக்கிறப்போ வீட்டுல இனிப்பான சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு. அதனால வாரந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த முறையில பூஜை செய்து பாருங்க. நிச்சயம் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.